வணக்கம், நான் உங்க Sai Balaji ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். இப்போ தாம்பரத்துலேருந்து நீங்கள் வர போறீங்க அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டாக பதினெட்டு கிலோமீட்டர்லையும், செங்கல்பட்டுலேருந்து வரீங்க அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டாக பதிமூணு கிலோமீட்டர்லையும், மெயின் ரோடை பார்த்த மாதிரி சர்வீஸ் ரோட்ல தான் நம்ம ஷாப் இருக்குது. நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. மெயின் ரோடை பார்த்த மாதிரி தான் ஷாப் இருக்குது. ஸோ வாழ்க்கையில் கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருளாவது பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல சித்தர் முறைப்படி மணி மந்திர ஔஷதம் என்று சொல்லக்கூடிய மூணு விஷயத்தை முறையா கிளென்ஸ் பண்ணி பூஜை பண்ணி உங்க வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய நலமாக்கக்கூடிய ஹோமங்களை பண்ணி அதுல மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து அதுக்கு உரு கொடுத்து தான் நாங்கள் கொடுக்குறோம். மற்ற ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்றோம், ஒரு ஆன்மீக கடை தானங்க, இதுக்கு என்னங்க அவ்வளோ ஹைலைட்டா பேசுறீங்கன்னா, ஒரு பொருளை வாங்கி நம்ம பூஜை பண்றதுக்கும் ஏற்கனவே பூஜை பண்ணி கொடுக்குற பொருளுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. ஸோ இங்க வந்து நமக்கு கோவில் இருக்கிறதுனால ஒவ்வொரு பொருளையும் நாங்கள் பக்தி ஸ்ரத்தையா வச்சு பூஜை பண்ணி கொடுக்குறோம். உங்க வாழ்க்கையை எப்படி மாற்றி அமைக்கும் அந்த பொருள் வந்தா நீங்க எப்படி நல்லா இருப்பீங்க அப்படின்றது தான் எங்களோட தேடுதலா இருக்கு. ஸோ அதுக்கான விஷயங்கள் தான் நாங்கள் பார்க்குறோம். ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பொருளுக்குமே வீரியம் ஜாஸ்தி, ஒவ்வொரு பொருளுக்குமே மகத்துவம் ஜாஸ்தி. இந்த பொருள் உங்க வீட்டுக்கு வருதுனாலே நீங்க முடிவு பண்ணிக்கலாம் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் நிகழும் அப்படின்ட்டு. அதே போல SRISHTI OLI shop timing பார்த்தீங்கன்னா காலையில பத்து மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும். அதே போல வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் தான் நாங்கள் விடுமுறை கொடுக்குறோம். ஸோ எல்லா பொருளுமே கோவிலில் பூஜை பண்றதுனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஸோ இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருதியை அதுன்னு சொன்னோம்னா நிறைய பேருக்கு ஞாபகத்துல வர்றது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி தான். அக்ஷய திருதியில வந்து பார்த்தீங்கன்னா நகை வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ அக்ஷய திருதி மாதிரி நிறைய திருதிகள் உண்டு. திருதியைனா என்னன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசைக்கு ரெண்டாவது நாள் வர்றது திருதியை நட்சத்திரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வரக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான திருதியை வந்து பார்த்தீங்கன்னா ரம்பா திருதியை. என்னப்பா ஒரு புதுசா ஒரு கதையை சொல்ற அப்படின்லாம் நினைக்காதீங்க. வட மாநிலத்துல இதை விமர்சையா கொண்டாடுறாங்க. முதல் இந்த ரம்பா திருதியைனா என்ன, எதனால இந்த ரம்பா திருதியை வந்துச்சு, இந்த ரம்பா திருதியில நம்ம என்ன பண்ணா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், அதாவது எதுவா வேணா இருக்கட்டும்ங்க, அந்த நாள்ல நம்ம பண்ணா நம்ம நல்லா இருப்போமா, நம்ம குடும்பம் நல்லா இருக்குமா, நம்ம தலைமுறை நல்லா இருக்குமா, இது மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி விஷயங்களை குரு வழியில தெரிஞ்சுக்கிட்டு அந்த பூஜையை பண்ணி தான் உங்களுக்கு நாங்க கொடுக்க வரோம். ஸோ இந்த ரம்பா திருதியைனா என்னன்னு பார்ப்போம். ஸோ ரம்பா அப்படின்னும் பொழுது வான் லோகத்துல, அதாவது மேலோகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்திரனோட சபையில ஆடக்கூடிய ஒரு அப்சரர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதாவது நாட்டிய மங்கை அப்படின்னு தெரியும்.
ரம்பா திருதியைனா என்ன, அதுல என்னென்ன பூஜை பண்ணணும், அந்த பூஜை பண்றதுனால நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், இதனால நம்மளோட தலைமுறைகள் எப்படி நல்லா இருப்பாங்க, நம்ம எப்படி அழகாகவும் நாலேஜபிள் பர்சனாகவும் மாறலாம் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல இந்த ரம்பா திருதியை வந்து எப்படி உருவாச்சுன்னு பார்ப்போம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரம்பா, ஊர்வசி, மேனகா, திரிலோத்தமை இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாலோட பரிவார தேவதைகள் சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து உபசரணம் பண்ணக்கூடியவங்க மொத்தம் அறுபதாயிரம் பேர் இருக்காங்களாம். அந்த அறுபதாயிரம் பேர்ல வந்து ஃபெமிலியரா வந்து பாத்தீங்கன்னா இவங்க நாட்டியம் நல்லா ஆடுவாங்க, இவங்களுக்கு நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படின்றனால ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு பேர் வந்து நம்ம ஞாபகத்துக்கு இருக்கும். இந்திரனோட அரசபையில ஆடக்கூடியவங்க இந்த ரம்பா, ஊர்வசி, மேனகான்றவங்களாம். இந்த ரம்பா, ஊர்வசி, மேனகா வந்து பாத்தீங்கன்னா நல்ல அழகாகவும் நல்ல நா நாட்டியத்துல ஃபெமிலியராகவும் இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்குள்ள ஒரு போட்டி வருது, தனக்குள்ள யாரு வந்து நாலேஜபிள் பர்சனாகவும் நல்ல நாட்டியத்துல இதுவா இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக ஒரு போட்டி மாதிரி ஆடுறாங்க. இதுல வந்து நடுவரா வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்திரன் வந்து உட்கார்றாரு. இப்படி இந்திரன் உட்காந்து அந்த ஆடும் பொழுது ரம்பா வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த நாட்டியத்தை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்ரோஷமா ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது தான் தான் வந்து இந்த நாட்டியத்துல சிறந்தவ, தான் தான் ரொம்ப அழகி அப்படின்னு காட்டணுன்றதுக்காக ரொம்ப ஆக்ரோஷமா ஆட ஆரம்பிக்கும் பொழுது அவங்க தலையில இருக்கக்கூடிய அந்த பொட்டும் அந்த பிறை நிலவுன்னு சொல்லுவாங்க, அது வந்து கீழே விழுந்துருது. இதை பார்த்த மீதி ரெண்டு நாட்டிய ஆட்கள் வந்து சிரிச்சு நகைச்சிடுறாங்க. அதாவது அவங்கள வந்து கேலி பண்ணிடுறாங்க. அந்த இடத்த விட்டு அவங்க போயிடுறாங்க. இதனால ரம்பாவுக்கு அவமானம் ஆயிடுது. அவமானமானது மட்டும் கிடையாது, ரம்பாவோட அந்த உடல்ல இருக்கக்கூடிய கலைவாணி, அந்த கலைக்கெல்லாம் அரசியான அந்த கலைவாணி வந்து விலகி போயிடுறாங்க. அது வரும் இந்திரனும் கோபத்துல போயிடுறாங்க. அடுத்த நாள் இந்திரனோட இடத்துல வந்து ரம்பா கேட்குறாங்க கேட்குறாங்க என்னோட அழகுல இருந்து என்னோட நாட்டிய திறமையில இருந்து எல்லாமே போயிடுச்சு, அதுக்கு என்ன பரிகாரம் பண்றது, அது பண்ணா நான் மறுபடியும் வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது இந்திரன் என்ன சொல்றான்னா, பூலோகத்துல பார்வதி தேவி வந்து கௌரியா மாறி சிவபெருமானை பூஜிக்கிறாங்க, அந்த இடத்துல நீ அந்த அம்பாளுக்கு சேவை பண்ணி அந்த அம்பாளை பூஜித்தன்னு சொன்னோம்னா நீ இழந்த எல்லா விஷயத்தையும் நீங்க மீட்டு பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக அந்த அம்பாளை வந்து அந்த ரம்பா வந்து பூலோகத்துல இந்த கௌரி அம்பாளை வந்து பூஜித்து அந்த அம்பாளுக்கு சேவை பண்ணும் பொழுது அந்த அம்பாள் உள்ள மகிழ்ந்து தங்க நிற வஸ்திரங்கள் அணிஞ்சு அந்த ரம்பாவுக்கு மறுபடியும் இந்த நாட்டியத்திலேயே சிறந்தவ, அழகிலே முதன்மையானவள் ரம்பா அப்படின்றத கொடுத்த அந்த நன்னாள் தான் அமாவாசைக்கு மூணாம் நாள் வந்த அந்த நன்னாள் தான் வந்து பாத்தீங்கன்னா ரம்பா திருதியை. இது வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துல ரெண்டு வாட்டி வரும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி வருது. ஸோ இந்த நாளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி அக்ஷய திருதியை கொண்டாடுறோமோ அது மாதிரி தான் கொண்டாடணும். இதுக்கு எப்படி விரதம் இருக்கணும், என்ன பண்ணணும், சிருஷ்டி ஒளியில் அதுக்கு என்ன பொருள் இருக்கு, நாங்கள் எப்படி பூஜை பண்ணி உங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே மேலே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த பொருட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரம்பா திருதியில நம்ம பண்ணக்கூடியது. அதாவது பெண் அப்படின்னு சொன்னோம்னா அழகின் வடிவமானவள். அழகு இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அறிவு இருக்கும், குணம் இருக்கும், எல்லாம் சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அழகு மங்குறது பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அறிவு மங்கி போகும். ஸோ ஒரு பெண் என்றவ ஆக்கும் சக்தி, அழிக்கும் சக்தி, காக்கும் சக்தி, இந்த மூணுமே ஒரு பெண்ணோட இடத்துல இருக்குங்க. ஒரு ஆண் என்றவங்க வந்து பாத்தீங்கன்னா பெண் மூலியமா தான் அவங்களுக்கு வந்து சக்தி கிடைக்குது. இந்த பெண்ணை இந்த பெண் காலடி எடுத்து வச்ச நேரம் தான்பா, இந்த குழந்தை பிறந்த நேரம் தான்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெண்ணு தான் வந்து பாத்தீங்கன்னா பூமியின் அம்சமானவள். அந்த பூமியில தான் நம்ம வாழ்றோம். அந்த பூமி எப்படி சுழலுதோ அது அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை சக்கரமும் சுழலுது. ஸோ அந்த அப்பேற்பட்ட பெண் சக்தியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருப்பினும், எந்த பெண்ணாக இருப்பினும், அது வந்து குழந்தையா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அப்பாவா தங்கையா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், யாரா எந்த பெண் சக்தியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குரிய பதிவு தான் இது. இந்த ரம்பா திருதியில நம்ம என்ன பண்ணணுன்றதை நான் இப்ப சொல்றேன். இப்ப நம்ம சிருஷ்டி ஒளியில வந்து பாத்தீங்கன்னா இந்த மூலிகை பொடி தருவாங்க. இந்த மூலிகை பொடியை வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் தேதி இரவு வந்து தண்ணியில குழைச்சு வச்சிடணும். ஒன்பதாம் தேதி காலையில என்ன பண்ணணும்னா நல்லா தலையில தேய்ச்சி பத்து நிமிஷம் ஊற வச்சு குளிக்கணும். இது எதுக்காகனா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்து தெரியாத பீடிக்கப்பட்ட ஒரு தத்ர நிலையோ இல்லைன்னா ஒரு சாபங்களோ ஒரு தோஷங்களோ இருந்தா விலகிறதுக்கு. அதுக்கு அடுத்தது ஸோ இந்திரனோட மனைவி இந்திராணி வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவியின் சொரூபமானவள் சொல்லுவோம். ஸோ நான் என்ன சொன்னேன்னா கௌரி தேவி வந்து தங்க நிறத்துல தான் வந்து ரம்பைக்கு வந்து சகல செல்வங்களையும் கொடுத்தனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவியே வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு, ஸோ இந்த மகாலட்சுமி தேவி வந்து தங்க நிறத்துல இருக்கிறாங்களே, இந்த தங்க நிறத்துல இருக்கிற மகாலட்சுமியை நீங்க வந்து ஒரு பச்சை நிற வஸ்திரத்துக்கு மேல வச்சுட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்திரனோட வாகனமான ஐராவதத்தை நாங்க வந்து பூஜை பண்ணியிருக்கோம். அந்த ஐராவதத்துக்கான இதுல இதுல வந்து பாத்தீங்கன்னா குங்கும சிமிழ் மாதிரி வச்சிருக்கோம். ஸோ ஒரு பக்கம் மஞ்சளையும் ஒரு பக்கம் வந்து குங்குமத்தையும் நீங்க வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து அந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்துல தண்ணீரை நிரப்பிட்டு அந்த தண்ணீர்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க கொடுக்கக்கூடிய இந்த பொருட்கள், அதாவது ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, ஏலக்காய், பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் ஃபைன் பவுடரா அரைச்சிட்டு அந்த தண்ணியில நல்லா கலந்துட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்திரனுக்கு உரிதான அந்த வெள்ளை நிற சோழியில இருந்து தீபம். இந்த வெள்ளை நிற சோழி தீபம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நெகட்டிவிட்டி, நம்ம வீட்டில் இருக்கிற மொத்த நெகட்டிவிட்டிஸை அப்சர்வ் பண்ணிக்கும். ப்ளஸ் வந்து நம்ம உடம்புல வந்து தேஜஸ்ன்னு சொல்லுவாங்க, இயற்கையான அழகு ஒன்று இருக்குங்க. என்னதான் நீங்க செயற்கையா நீங்க ஃபேஸ் கிரீம் போட்டு நீங்க ஃபீஷ் ஃபேஷியல் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாலும் அது செயற்கை தான். இயற்கையான ஒரு தேஜஸ் ஒன்று இருக்குங்க. இப்போ சில பேரை பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவா இழுப்பாங்க. அந்த அட்ராக்டிவ்னஸ் கொடுக்கறதுக்கு தான் இந்த விஷயங்கள் வந்து இந்த ரம்பா திருதியில நம்ம பண்றோம். எதுனா ஃபேஸ் வேல்யூன்றது ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ரீடிங்ன்றதை இங்கே பார்க்குறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லட்சணம்ன்றது ரொம்ப முக்கியம். நம்ம கண் எந்த அளவு இருக்கும், மூக்கு, வாய் எல்லாமே அந்த அளவுகள்ல இருக்கணும். ஸோ ஒருத்தவங்களை நம்மளை பார்த்துனா நம்மளை பார்த்த நிமிஷம் நம்மளை நம்பணும், நமக்காக நிறைய விஷயங்களை அவங்க பண்ணணும். வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கைன்றது இப்போ ரொம்ப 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 கம்மியாகி போச்சு. ஒருத்தவங்க இதை செய்யறேன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஒருத்தவங்களை நம்பி பணம் கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தவங்களை நம்பி வந்து பாத்தீங்கன்னா எந்த காரியத்திலையும் தலையிட மாட்டாங்க. பா உன்னை நம்பி நான் வந்து பேசிடுவான்பா, அடுத்தது நீ அதை அது சரியா பண்ண மாட்ட, உன்னை நம்பிலாம் நான் வர முடியாது. அதை லே லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி இப்படிதான் பேசுறாங்க. ஸோ உன்னை நம்பி நான் எப்படி வாக்கு கொடுக்கறது, ஒரு வாட்டி நீ சொல்றதை வந்து நீ கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்ட, உன்னை நம்பிலாம் இதை பண்ண முடியாது அப்படின்றாங்க. ஸோ இந்த ரம்பா திருதியில நீங்க பக்தி சிரத்தையோட இதை நான் சொல்ற விஷயத்த பண்ணீங்கன்னு சொன்னோம்னா அந்த நம்பிக்கை ஏற்படும், வாழ்க்கையில உங்க முன்னேற்றத்துக்கான வழிகள் ஏற்படும். ஸோ இந்த ஜலதீபத்தை அந்த தண்ணியில மேல மிதக்க வச்சு நீங்க வைத்திக்கலாம். அதுக்கு அடுத்தது இந்த சோழி, இது நம்ம சிஸ்டிவழியில எல்லாருக்கும் தெரியும், மணி அட்ராக்ஷன் சோழி, கேட்டை சோழின்னு சொல்லுவோம். ஸோ அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகமே இல்லை. அருளும் வேணும் பொருளும் வேணும். அந்த அருளையும் பொருளையும் தரக்கூடிய ஒரு நன்னாள் தான் இந்த ரம்பை திருதியை. ஸோ அடிஷ்னலா ரெண்டு தீபம் எதுக்குன்னா, இப்போ நீங்க ஏத்துனீங்க, இது ஃபுல்லாக காலி ஆயிடுச்சுன்னா இதுல மேலே நீங்க அழகா வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக ரெண்டு மெழுகுவர்த்தி லேம்ப் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ இத்தனை பொருட்களையும் ரொம்ப கம்மி பட்ஜெட்ல நீங்க எல்லாரும் வாங்கக்கூடிய அளவில் nine hundred rupees including courier charge. Courier சார்ஜோட சேர்த்து தான் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்றேன். நான் வந்து அடிஷ்னலாக கொரியர் சார்ஜ் வாங்கலை, இன்க்ளூடிங் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுக்கு முன்னாடி நீங்க இப்போ நான் சொல்றது ஜூன் ஒன்பதாம் தேதி தான் வருது, முன்னாடியே நீங்க ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்காக பேராசை நட்சத்திரம் வச்சு இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த சரஸ்வதி தேவி இடத்துல பூஜை பண்ணுவோம். எதனாலனா வாக்தேவி, அந்த சரஸ்வதி தேவி தான் அந்த ரம்பையோட அந்த அழகையும் அந்த அறிவையும் அந்த நாட்டிய ஞானத்தையும் எடுக்கிறா. அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்குள்ள இருக்கிற அந்த கான்பிடன்ஸ், செல்ஃப் கான்பிடன்ஸ் இழந்தோ இல்ல ஒவ்வொரு மனிதருக்குள்ள இருக்கக்கூடிய, இப்ப சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி அந்யூன்யமா இருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா கல்யாணத்துல வந்து பார்க்கும் பொழுது அந்த பெண் அழகா தெரிஞ்சிருப்பா, அந்த ஆண் அழகா தெரிஞ்சிருப்பாரு. அதுக்கடுத்து கல்யாணமாகி குழந்தை ஈண்டெடுத்ததுக்கு அப்புறமோ இல்ல அந்த கல்யாணமான சில நாட்கள்லயோ இவங்க ரெண்டு பேரோட இல்லற வாழ்க்கை வந்து பிடிக்காம போயிடும். அதுக்கு காரணம் வந்து ஈர்ப்பு இல்லாத தன்மை. அந்த ஈர்ப்பு தன்மையை இந்த நீங்க நான் சொல்லக்கூடிய இந்த ரம்ப திருதியையில நீங்க பண்ணீங்கன்னா அந்த ஈர்ப்பு சக்தி கணவன் மனைவிக்குள்ள பாண்டிங் கிரியேட் ஆகும். சில பசங்க வந்து பாத்தீங்கன்னா ஈர்ப்பு இல்லாம அந்த படிப்புல ஈர்ப்பு இருக்காது. ஸோ ஈர்ப்பு இன் the sense நீங்க எந்த விஷயத்த பண்றீங்களோ அதுல வந்து உங்களோட ஆர்வம் வந்து அதிகரிக்கணும். அந்த அதிகரிச்சா மட்டும்தான் நீங்க சாதிக்க முடியும். பிடிக்காத ஒண்ணுத்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா அது உங்க உடம்புலக்கே ஏத்துக்காது. அது மாதிரி பிடிக்காத ஒரு விஷயத்த நீங்க பண்ண முடியாது. எந்த துறையில நீங்க இருக்கிறீங்களோ அந்த துறையில சாதிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த திருதியை நீங்க பயன்படுத்தி ஆகணும். அதாவது வருஷத்துல ரெண்டு நாட்டி வரும். முதல் வாட்டி வரதை நான் இப்ப சொல்லியிருக்கேன். அடுத்த வாட்டி வரும்போது இதே மாதிரி நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன் நான் உங்களுக்கு முன்னாடியே. ஸோ இப்போ நான் வந்து அப்படியே கொடுக்கல, மறுபடியும் பாருங்க, SRISHTI OLIயில வந்து ப்ராடக்டை அப்படியே நான் சேல் பண்ணல.
உங்களுக்கு உரியதான பொருளை நான் முன்னாடியே எடுத்து வச்சிருக்கேன். ஒன்பதாம் தேதி தான் வருது, முன்னாடியே நான் வீடியோ போடுறேன். ஸோ நீங்க எனக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்னு உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், வீட்டில் இருக்க பெண்களோட பேர் மட்டும்தான் கொடுக்கணும். பெண்களோட பேரு, ராசி, நட்சத்திரம். நம்ம வீட்டில் பெண் குழந்தை இருந்தா அக்கா, இந்த மாதிரி யாருக்கு வேணா நீங்க கிஃப்ட் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுத்தாலே விசேஷமானது. இதுல கூடுதல் அடிஷ்னலா இது கூட சேர்த்து என்ன வாங்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சங்கு வளையல். அது வந்து ஒரு ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் அதை சேர்த்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா இந்த பொருளை வாங்கி கொடுத்தாலே அவ்வளோ விசேஷமானது. Nine hundred rupees including courier charge. நீங்க ஆர்டர் கொடுத்த ஒரு வாரத்துல பூஜை பண்ணி அனுப்புவோம். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருபதாம் தேதி நீங்க ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி கொரியர். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒன்பதாம் தேதி தான் நமக்கு வரப்போகுது. ஸோ பிஃபோரே நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ வேணுன்றவங்க இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். நீங்க வந்து அழகாகவும் அறிவுள்ளவர்களாகவும், அறிவுள்ளவங்க ஏற்கனவே எல்லாருக்கும் ஞானம் இருக்கு. ஸோ சமோஜித புத்தின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசினா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்த ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி கொடுக்குறா. தேஜஸை வந்து பாத்தீங்கன்னா காளி தேவி கொடுக்குறா. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வங்களை வந்து லக்ஷ்மி தேவி கொடுக்குறா. அதனாலதான் எட்டு லக்ஷ்மியை ஒரு சேர வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு லக்ஷ்மியா கொடுக்குறோம். ஸோ இந்த அம்பால பச்சை நிற வஸ்திரத்துக்கு மேல நீங்க வச்சுட்டு அவளுக்கு முன்னாடி ஜலதீபம் போட்டு நாங்க சொன்ன ஒரு மந்திரம், இதுக்குன்னு ஒரு மந்திரம் கொடுக்குறோம். அந்த மந்திரத்தை நீங்க சான் பண்ணா போதும். அதை தான் இங்க கோடி எட்டு தடவை ஜெபிச்சு உங்களுக்கு கொடுக்க போறோம். அந்த கோடி எட்டு தடவை தடவை சித்தி பண்ண குருவழி மந்திரத்தை நாங்க கொடுக்கறத அந்த ரம்பா திருதியில நீங்க சொல்லும் பொழுது உங்களோட உடல் வாகு, உங்களோட முக அமைப்பு, உங்களோட வார்த்தைகள், அதாவது வார்த்தையிலேயே ஜாலம் பண்றதுன்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை ஜாலத்தை இதுல கிடைக்க முடியும். எதனாலனா வீட்டுல இருக்கிற எல்லாரோட நெகட்டிவும் அந்த ஜலதீபத்துல சரி பண்ணி அஷ்ட ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியை உங்க வீட்டுல ஆவாகனம் பண்ணி அதன் மூலியமா உங்க வாழ்க்கை ச இதுவாகும். இல்ல நான் நல்ல கடவுள் பக்தி உள்ளவங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க அந்த நேரத்துல லக்ஷ்மியோட நூத்தி எட்டு போற்றி, சரஸ்வதியோட நூத்தி எட்டு போற்றி, துர்கையோட நூற்றி எட்டு போற்றி, இதெல்லாம் போற்றிகள் போட்டுச்சு நீங்க வந்து அதுல வாசனை மலர்களை கொண்டு நீங்க பூஜை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எளிமையான முறையிலையும் நீங்க நல்லாவே பண்ணுவீங்க பக்த சரியா, அதுக்கேற்ற முறையிலையும் நாங்க வந்து கொடுக்குறோம். ஸோ முன்னாடியே ஆர்டர் பண்ணுங்க. ஒன் வீக் டைம் வேணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணுங்க. ஒன் ஒரு வாரம், ஒரு நபருக்கு ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து கொரியர் பண்ணுவோம். ஸோ முன்னாடியே ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்குரிய ராசி நட்சத்திரத்தை வச்சு ஒரு ஒரு வாரத்துக்கு மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து பூஜை பண்ணி குங்கும பிரசாதம், விபூதி பிரசாதத்தோட நாங்கள் வந்து கொரியர் வந்து அனுப்புவோம். மறுபடியும் சொல்றேன், குங்கும பிரசாதம் விபூதி பிரசாதத்தோட தான் இந்த கொரியரை வந்து நாங்கள் அனுப்புவோம். விருப்பம் உள்ளவங்க இந்த ரம்பா திருதியை மூலியமா நம்ம வாழ்க்கையை வளமாக்கணும் நலமாக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க. நன்றி, வணக்கம்.